ஸ்தோத்திரையா. இயேசுவே. என் தேவனே ரட்சகா, என் மகன் கிறிஸ்டோபருக்காக வேண்டிக் கொள்கிறேன். நீங்க தான் அவனை பண ஆசையில இருந்து விடுவிக்கணும்.
பாஸ்கர், இங்க பார், கண்ணை மூடிக்கிட்டு இந்த ஷேர் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ இருக்க சுச்சுவேஷன்லாம் பார்க்காத, ஃப்யூச்சரில் நல்ல ப்ராஃபிட் இருக்கு. நான்லாம் ஒரே கம்பெனியில் 10 வருஷம் வேலை பார்த்துருக்கேன். அப்புறம் விஆர்எஸ் வாங்கிட்டு எல்லா பணத்தையும் ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன். ஆனால் எல்லாத்தையும் ஒரே ஷேரில் போடல.
என் தகப்பனே, என் மருமகள் பியூலாவுக்காக ஜெபிக்கிறப்பா. அவளுக்கு இருக்கிற சுய பெருமலா நீங்கணும். அழகு அழகுன்னு இருக்காளே.
சமைச்சிட்டிங்களா?
ஆ, வாக்கிங் முடிச்சுட்டு காஃபியா ஜூஸா?
No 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 no, only green tea தான்.
ஓ, அதான் இவ்வளோ ஃபிட்னஸாக இருக்கீங்களா?
ஜூஸு காஃபிலாம் நிறைய கலோரிஸ் இருக்கு. அதுவே நம்ம வெயிட் போட்டுருவோம்.
பரவாயில்லையே, இந்த சின்ன வயசுல இவ்வளோ ஹெல்த் கான்சியஸாக இருக்கீங்களே.
ஹலோ, எனக்கு 40 வயசு ஆகுது.
ஆ, என்னது 40 வயசா? ஆச்சரியமா இருக்கே, நம்பவே முடியலையே.
இப்படிதான் ஊர்ல அவங்க அத்தை பையன் கல்யாணத்துல அவருடைய சின்ன பாட்டி அவர்கிட்ட உனக்கு மூத்தது ஒரு பொண்ணு அடுத்த ஒரு பையனான்னு கேட்டாங்க.
ஆ,
இவரு இல்ல பாட்டி எனக்கு ஒரே பையன்தான் சொன்னதும் இப்போ இவ யாருன்னு என்ன பார்த்து கேட்டாங்க. ஏன்னா என்னைய அவருக்கு பொண்ணுன்னு நினைச்சிட்டாங்க.
ஏசப்பா, என் பேரு கெவினுக்காக ஜெபிக்கிறையா. அவன் கிரிக்கெட்ல பெரிய ஆளா வரணும்னு உலக ஆசையில இருக்கிறான். நீங்க அவனுக்கு புத்தி சொல்லி புரிய வைங்கப்பா.
எனக்கு விராட் கோலி மாதிரி பெரிய கிரிக்கெட்டர் ஆகணும். இந்த வருஷம் ஐபிஎல்ல சிஎஸ்கேக்கு கோச்சோட ஃப்ரெண்டு ஒருத்தர் சேப்பா கிளப்பில் இருக்காராம். அவர் என்ன ட்ரையல் மேட்ச்சுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காரு. நீ வேணா பாரு, இந்த வருஷம் ஐபிஎல்ல என் பர்ஃபார்மன்ஸை. அப்புறம் எல்லாரும் கெவின்னு கெவின்னு என்னை பற்றி தான் பேசுவாங்க.
ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருக்கிறவங்க எது நன்மைன்றதை அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்பா.
நான் இந்த வீட்டுக்காக எவ்வளோ உழைக்கிறேன்னு தெரியுமா? எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு தெரியுமா? உனக்கு ஏதாவது புரியுதா? காசு இப்படி பியூட்டி பார்லர் பியூட்டி டிப்ஸ் வீணாக்கிட்டு இருக்க, காசெல்லாம் அழிக்கிற, இதெல்லாம் தேவையா?
அப்போ எனக்கு இந்த வீட்டு மேல அக்கறை இல்லைன்னு சொல்ல வரீங்களா? நான் அந்த சங்கீதத்துல வர குணசாலியான ஸ்திரீ மாதிரி நைட்டும் பகலும் நம்ம வீட்டுக்காரருக்கு
என்னது, சங்கீதத்துல குணசாலியான ஸ்திரீயா?
இது ஹெல்த்து, நம்ம பையனுக்கு இது ஸ்ட்ரென்த்து.
அட கடவுளே,
யூடியூப்பை பார்த்து அது இதுன்னு சமைச்சு போடுறேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
ஆண்டவரே ரட்சகா, ஏன் இப்படி சண்டை போடுறாங்களோ?
இதோ உங்க பையன் கிரிக்கெட் கோச்சிங் போய் போய் காசெல்லாம் அழிச்சிட்டான். அவனை கேட்குறீங்களா?
என்னது, நான் எதுக்கு கிரிக்கெட்டர் ஆகணும்னு நினைக்கிறேன்? நான் மட்டும் பெரிய கிரிக்கெட்டர் ஆகிட்டா நம்ம குடும்பத்துக்கு தானே பெருமை. அப்போ வருவீங்கல்ல, என் பையன் செஞ்சுரி அடிச்சிட்டான், இந்தியா வின் பண்ண வச்சிட்டான் அப்படின்னு வருவீங்கல்ல.
ஏய் விட்றாத,
பாப்பா பாப்பா வேணாம் பாப்பா, அம்மா அடிக்காதீங்கப்பா, பா விட்டுருங்கப்பா அம்மாவை, அப்பா அடிக்காதீங்கப்பா.
பொறுமையாடா. ஐயோ,
ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
என்னைய கை வாங்குறியா? உன்னை அவ்வளோதான் பார்த்துக்கிறேன் பாரு.
இவங்க சண்டையில என் மண்டை தான் உடையும் போல.
காசோட அருமை தெரியுதா உனக்கு?
நம்ம சேஃபா இருப்போம்.
ஏய் ஏய் ம் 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 உன்னை பார்த்துக்கிறேன் பாரு.
டேய் விடுறோம், விடு, விடுறோம், என்ன விடு, பேட் எடுத்து உடச்சிடுறேன், மண்டை உடச்சிடுறேன்.
முடியுமா? ஓ, முடியாது போல. அப்பா ஆண்டவரே, இவங்களாம் குடும்பத்துக்கு எதை நன்மையை கொண்டு வரோன்னே தெரியாம இப்படி இருக்கிறாங்களே, இவங்களாம் என்னைக்கு மாற போறாங்களோ?
கொரோனா வைரஸ் பரவுவதை தடுக்க தமிழ்நாடு முழுவதும் 144 தடை உத்தரவு அமலுக்கு வந்தது.
என் கனவெல்லாம் பாழா போச்சு. இது வரைக்கும் யார்கிட்டயும் மாட்டல, அப்படியே ஓடிடணும். இது யாரா ரெண்டு பேர் போலீஸாக இருப்பாங்களோ?
ஏ தம்பி, இங்க வா. எங்கே போகிற?
Sir cricket coaching sir.
அப்படியே போட்டேனா? கொரோனா வந்து அவன் செத்துட்டு இருக்கான், கிரிக்கெட்டு கமரு கட்டுன்னு. போடா வீட்டுக்கு.
சார் நாளைக்கு கிரிக்கெட்டரை நீங்கள் வளர விடாமல் பண்ணுறீங்க சார்.
ஏற்கனவே கிரிக்கெட் வாய்ப்பு இல்லையா, இவர் நாளே கிரிக்கெட்டரான். அதுக்கு நீ உயிரோட இருக்கணும்டா. போறியா உள்ள தூக்கி போடவா?
விடுங்க சார், சின்ன பையன் தானே, தெரியாமல் பண்ணிட்டான்.
பாருங்க சார், சீரியஸே தெரியாம. நம்மலாம் வீட்டுக்கு போயே 3 நாள் ஆச்சு.
ச்சே, இந்த வருஷம் எந்த காம்படிஷனுமே இல்லை. ஈஸியாக சான்ஸ் வாங்கிக்கலாம்னு நினச்சேன். இந்த கொரோனா வந்து எல்லாத்தையும் கெடுத்துருச்சு.
வாங்கம்மா எல்லாரும் நம்ம குடும்பமாக ஜெபம் பண்ணலாம்.
ஏசப்பா, எனக்கு ரொம்ப கை கால்லாம் வலிக்குது ஏசப்பா.
பார்த்துமா, பார்த்து உட்காரு.
அப்பா.
தேவன் நமது அடைக்கலமும்
தேவன் நமது அடைக்கலமும்
அடைக்கலமும் பலனுமானார்,
பலனுமானார்,
பலனுமானார், ஆபத்து
ஆபத்து காலத்தில்
ஆபத்து காலத்தில்
காலத்தில் கூட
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 இருக்கும்
இருக்கும் துணையுமானார்.
இருக்கும் துணையுமானார்.
துணையுமானார்.
நாம இப்படி ஒன்னா ப்ரே பண்ணி எவ்வளோ நாளாச்சு. கொரோனா வந்து நம்ம எல்லாரையும் சேர்ந்து இப்படி ப்ரே பண்ண வச்சிருக்கு.
தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம்.
தம்பி, இன்னொரு முறை அந்த வசனத்தை வாசி.
தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம்.
நாம ரெண்டு காரியத்தை செஞ்சா தேவன் நமக்கு 3 பலனா தராரு. தாழ்மையாவும் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தா ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன் 3 நமக்கு பலனா கிடைக்கும். கிறிஸ்டோபர், நீ எப்படிலாம் பணம் சம்பாதிக்கலான்னு சண்டே சர்ச்சுக்கு கூட வராம ஐஸ்வர்யத்தை தேடி ஒன்று, ஆனால் அது ஒன்று கவுத்தி விட்டுருச்சு பாத்தியா? எம்மாடி பியூலா, நீ இளமையாக தெரியணும், ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும், அதுதான் ஜீவன்னு நினச்ச. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளதுன்னு இப்போ நீ புரிஞ்சிருப்ப. கெவின், நீ பெரிய கிரிக்கெட்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டல?
அதான் எல்லாம் போச்சு.
சரி, எதுக்காக நீ கிரிக்கெட்டர் ஆகணும்?
இந்தியாவை காப்பாத்த.
அப்போ உன்னை விட்டா இந்தியாவை காப்பாற்ற கிரிக்கெட்டர் யாரும் இல்லையா என்ன? நான் சொல்லிட்டா, நீ உனக்கு ஒரு மகிமையை தேர்ன. நம்ம கிரிக்கெட்டர் ஆகிட்டா நம்ம மேலே ஒரு வெளிச்சப்படும், எல்லாரும் நம்மளை பற்றியே பேசுவாங்க, நமக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க, நம்ம அடிக்கும் போதெல்லாம் கை தட்டுவாங்க.
சரி தாத்தா, அது பாவமா என்ன?
சரி, இப்போ நீ கிரிக்கெட்டர் ஆகிட்ட, அப்புறம் என்ன பண்ணுவ?
நல்லா விளையாடுவேன், நிறைய ரன்ஸ் அடிப்பேன்.
அப்புறம்
அப்புறம் எல்லாரும் என்னை பாராட்டுவாங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன? ஐயோ,
நான் சொல்லட்டுமா? அப்புறம் உன்னை விட நல்லா விளையாடுற ஒரு ஜூனியர் வருவான். உன்னை பாராட்டினவங்க, உனக்கு கை தட்டினவங்க இப்போ அவனை பாராட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் உனக்கு டீமில் இடம் கிடைக்காது.
அதை தக்க வைக்க நீ போராடுவ. அதுக்குள்ளேயே டீமில் இன்னும் 2-3 பேர் வந்துடுவாங்க. அது உனக்கு எரிச்சலை உண்டாக்கி யாரையாச்சும் தப்பாக பேசிடுவ. அதை மீடியாவில் வெளிச்சம் போட்டு காட்டி உன்னை இல்லாதது போல அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஏன் தாத்தா பெரிய ஆளானா இவ்வளோ ரிஸ்க் இருக்கா?
எப்பவும் சுய மகிமையை தேடாத. கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்து அடங்கிரு. அவரே ஏற்ற சமயத்துல உன்னை உயர்த்துவார்.
அன்னைக்கு 2020 எங்கள் குடும்பத்தில் நன்மையை கொண்டு வர்றது பணம், சரீர சுகம், பேர் புகழ்னு நாங்கள் இருந்தோம். அது இல்லை, நீ தேடுற ஐஸ்வர்யம், நீ முயற்சிக்கிற ஜீவன், உனக்கு உண்டாகிற மகிமை, இதெல்லாம் நீதிமொழிகள் 22:4 சொல்லியிருக்கிற மாதிரி தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுறதுக்கு தான் இருக்குன்னு கொரோனா எங்களை நல்லா புரிய வச்சுது. இப்போ 2040 தேவன் என்ன ஒரு ஊழியக்காரராக வச்சிருக்காரு. நீங்களும் உங்க குடும்பத்துல நன்மையை கொண்டு வர்றது எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?